வணக்கம். மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம்ம தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு நம்ம கருத்தரங்கு வந்து நடத்த போகிறதில்ல. ஏன் அப்படின்னா நம்ம ராமேஸ்வரம் போய்கிட்டு இருக்கோம். ரீசெண்டாக நம்ம காசி போயிட்டு வந்தது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ காசியிலேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த திருசங் திரிவேணி சங்கமம் அப்படிங்கிற நீரை வந்து ராமேஸ்வரத்தில் உள்ள சிவபெருமான் பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணி அவருக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது தான் அந்த காசி பயணம் முடிவடைகிறது. ஸோ அடியனுக்கு இப்போ தான் அதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ இந்த பயணத்தில் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஜோதிட துணுக்குகள் அப்படிங்கிறத கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ இன்றைய முக்கியமான பதிவில் ஜோதிட துணுக்கு அப்படிங்கிற விஷயத்தில் ஒருவன் மதம் மாறுவான், அதை எப்படி கண்டுபிடிப்பது, அதுதான் இன்றைய துணுக்கு. ரொம்ப எளிமையான ஒரு சின்ன ஃபார்முலா தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவனுடைய குலம் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவம், பாரம்பரியம் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதற்கு எதிராக பண்ணுறது தான் மதம் மாறுறது அப்படிங்கிறதுனால. ஸோ அந்த பாவம் ப்ளஸ் அந்த பாவக அதிபதி ப்ளஸ் அவரோட கேது தொடர்பு கொண்டால் அவன் மதம் மாறுவான். ஐந்தாம் அதிபதி கேது சாரத்தில் நின்றாலும், ஐந்தாம் அதிபதி கேதுவுடன் நின்றாலும், ஐந்தாம் இடத்தில் கேது இருந்தாலும் இவ்வளவும் நம்ம பார்க்கணும். ஸோ சாரமும் பார்க்கணும். ஸோ சாரம் பார்க்குறது மூலமாகவும் நமக்கு சின்ன சின்ன விஷயங்களை நமக்கு அந்த சாரங்கள் கொடுக்கும். பார்க்க மறந்துட்டோம் அப்படின்னா நம்ம சொல்ல வந்த விஷயமே மாறிடும். ஸோ சின்ன ஒரு பாயிண்ட்டு தான், எவ்வளவு எளிமையான பாயிண்ட்டு. இப்போ எல்லாருமே திருமணத்தின் போது வர்றவங்க எல்லாருமே உங்கள்கிட்ட கேட்பாங்க, எனக்கு ஒரே மதத்தில் திருமணம் ஆகுமா அப்படிங்கிற கேள்விலாம் கேட்பாங்க. அப்போ ஏழாம் பாவத்தை நீங்கள் இந்த மாதிரி பார்க்கணும். ஸோ இதை அடுத்த பதிவில் உங்களுக்காக கொடுக்குறேன். அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.